இந்த வகுப்பை கேட்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம். நாட்டுப்புற விளையாட்டுகள் அப்படின்னு சொல்லும்போது சிறுவர் விளையாட்டு, சிறுமிகள் விளையாட்டு, இளைஞர்களுடைய விளையாட்டு, பெண்கள் அதாவது மகளிரினுடைய விளையாட்டு அப்படின்னு பல வகை இருக்கு. இதுல ஆண்களும் பெண்களும் தனித்தனியாகவே இவர்களும் விளையாடலாம் அவர்களும் விளையாடலாம் அப்படின்ற நிலையிலான விளையாட்டுகள் இருக்கு. ஆண்களுக்கென்றே உரிய விளையாட்டுகள், பெண்களுக்கென்றே உரிய விளையாட்டுகள் அப்படின்னு தனித்தனியாகவும் இருக்கு. இங்க ஆண்களுக்கான விளையாட்டுகள், பெண்களுக்கான விளையாட்டுகள் ரெண்டும் தனித்தனியா இருக்கிறது இங்க பார்க்க போறோம். உங்களுடைய பாடப்பகுதியில சடுகுடு, ஐயன் கொம்பு, ஆடும் ஓநாயும், குச்சி குச்சி ரக்கமா இந்த 4 விளையாட்டு பாடல்கள் உள்ளன. இப்ப இது விளையாட்டும் தான், அதோடு சேர்ந்து பாடலும் தான், பாடிக்கொண்டே விளையாடுவது. அதனால இதை வந்து நாட்டுப்புற விளையாட்டுக்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல நம்ம முதன் முதலாக சடுகுடு விளையாட்டை பார்ப்போம். இந்த சடுகுடு விளையாட்டுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விளையாட்டுல கால்பந்து விளையாட்டு அல்லது கிரிக்கெட்டுக்கு நம்ம எந்த அளவு வந்து உள்ள நம்மளுடைய உடம்பையும் மனதையும் தயாராக்கி இறக்குறோமோ அதே போல இந்த விளையாட்டுலையும் நம்ம வந்து தயார் பண்ணி உள்ள போவாங்க. இந்த விளையாட்டு உடற்பயிற்சிக்கும் சுவாச பயிற்சிக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக நமக்கு ஒத்துழைப்பு தருவதாக இருக்கு. அந்த விளையாட்டு விளையாடுறவங்க அந்த பயிற்சி எடுக்கிறதுனாலேயே தங்களுடைய உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல வழிவகை வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த களத்துக்குள்ள இறங்கி சடுகுடு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே விளையாடுற ஒரு மரபு நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அப்படி சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு மூச்சை நிறுத்தாம நம்ம வந்து சொல்லி விளையாண்டுகிட்டே இருப்பாங்க உள்ள களத்துல இறங்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள். இப்ப இது விளையாட்டு பாட்டு அப்படிங்கறதுனால அந்த சடுகுடுக்கு பதிலு உள்ள இறங்கி விளையாடுறவன் சொல்றான், நான் தான் வீரன், நான் தான் வீரன், நல்ல முத்து பேரன், வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வாரேண்டா, தங்கப்பெரம்பெடுத்து தாலி கட்ட வாரேண்டா, வாரேண்டா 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 அப்படின்னு தன்னை வந்து பெருமைப்படுத்தி எதிராளிகளை எல்லாம் நான் வந்து வீழ்த்துவேன் அப்படின்னு பெருமைப்பட மூச்சு நிறுத்தாம ஒரு முறை சுவாசிச்சு அடுத்த முறை சுவாசிக்கிறதுக்குள்ள தான் நினைக்கிறது அந்த சடுகுடு சடுகு சடுகுடுன்னு சொல்லக்கூடிய அந்த கால அளவுல தன்னுடைய பலத்தை காட்டுதல் வந்து சடுகுடு விளையாட்டு. அடுத்து ரெண்டாவதாக ஐயன் கொம்பு விளையாட்டு. இந்த ஐயன் கொம்பு அப்படிங்கிறது தரையில நம்ம சம்பளம் போட்டு உட்காந்து ரெண்டு கையாலையும் ரெண்டு காலினுடைய பெருவிரலை பிடிச்சுக்கிடணும். பிடிச்சுக்கிட்டு கேள்வி கேட்பாங்க. ஒருத்தர் கேள்வி கேட்க ஒருத்தர் பதில் சொல்ல, ஒருத்தர் கேள்வி கேட்க ஒருத்தர் பதில் சொல்ல. இதை வந்து குழந்தைகள் விளையாடும் போது வந்து பாக்குறதுக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்லாம சில குழந்தைகள் வந்து ஆ ஆ ஆ அப்படின்னு இருப்பாங்க. அப்போ வேகமா பேசுறதுக்கும் புத்திசாலித்தனமா பேசுறதுக்கும் உடனுக்குடனே பதில் சொல்றதுக்கும் ஒரு பயிற்சி கொடுக்கறதுக்காக இந்த விளையாட்டு ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு கால் பெருவிரலையும் ரெண்டு கையில புடிச்சுக்கிட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருந்துட்டு கேள்வி கேட்கறாங்க. இது யாரு கொம்பு? ஐயன் கொம்பு. இப்போ ஒருவர் கேள்வி கேட்க மற்றவர் பதில் சொல்றாங்க. ஐயன் கொம்பு. ஐயன் எங்கே? பூ பொறுக்க போயிட்டான். பூ எங்கே? தண்ணியில கிடக்கு. தண்ணி எங்க? ஆடு மாடு குடிச்சிருச்சு. ஆடு மாடு எங்க? கள்ளன் கொண்டு போயிட்டான். கள்ளன் எங்க? மரத்துல இருக்கான். மரம் எங்க இருக்கு? மரத்துக்கு ஒரு கருத்து சொல்றாங்க, அது இங்க இருக்கு. இப்ப அந்த மரத்துல இருக்கக்கூடிய அவனை வந்து பிடிக்கவா இல்ல மரத்தை பிடிக்கவா வெட்டவா அப்படின்னு கேள்வி வந்து இப்படி தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த விளையாட்டு கேள்வி கேட்ட உடனேயே பதில வந்து உடனுக்குடனே உடனுக்குடனே கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்றதுக்கான ஒரு பயிற்சியை தருவதாக இருக்கு. இது ஐயன் கொம்பு விளையாட்டு. அடுத்ததாக ஆடும் ஓநாயும் ஆடக்கூடிய விளையாட்டு. அதாவது ஆடு என்பது பலம் இழந்தது. தன்னுடைய கூட்டத்துல இருந்து ஒரு ஆடு விலகி வந்துருச்சுன்னா அதை வந்து நாயோ ஓநாயோ புலியோ சிங்கமோ அதை வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இங்க சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தன் முன் நிற்பவரின், இப்ப ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேருமே முதல் நபருடைய இடுப்பை ரெண்டாவது உள்ளவங்க பிடிப்பாங்க, ரெண்டாவது மூணாவது இருக்கிறவங்க ரெண்டாவது உள்ளவங்களை பிடிப்பாங்க. இப்படியே வரிசையா 10 பேரும் தனக்கு முன்னால இருக்கிறவருடைய இடுப்பை பிடிச்சுக்கிறாங்க. இடுப்பு பிடிச்சுக்கிட்டு சுத்தி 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 வருவாங்க. ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க. இந்த ரயில் ஆட்டம் மாதிரி மாறி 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 போவாங்க. இதுல இருந்து ஒரு கேரக்டர் ஒருவன் வந்து அந்த செயின்ல இருந்து வெளியே வந்துருவாரு. இப்ப வெளியே வந்தவர் தான் ஆடு. இந்த ஆடை பிடிக்கிறதுக்கு எங்க இருந்தோ வந்த விரட்டுபவராகிய ஓநாய் இவரை விரட்டி விரட்டி பிடிக்குது. இப்ப இவரை வந்து பிடிக்க விடாம இந்த மீதி இருக்கக்கூடிய 9 பேரும் வளைஞ்சு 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 அந்த தாங்களே ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ள இவங்களை கொண்டு வந்து இந்த ஆடை காப்பாற்றுவதாக இந்த ஆட்டம் இருக்கும். குழந்தைகள் இதை விளையாடும் போது ரொம்ப சுவாரஸ்யமா விளையாடுவாங்க. சத்தம் கொடுத்து விளையாடுவாங்க, குதிச்சு குதிச்சு விளையாடுவாங்க. அந்த ஆடா ஓடுறவங்க எங்க போறாங்க வர்றாங்க தெரியாது. பின்னால இருக்கிற பிள்ளைகள் சின்ன குழந்தைங்களா இருந்தா அதுவும் எட்டி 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 பார்க்கும், எங்க ஓடுறாங்க, நம்ம எங்க ஓடணும், எப்படி விளையாடுறது அப்படின்னு வந்து ஒரு ஆர்வத்தோடு முன்னாடி இருக்கிறவங்கள இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அந்த தாய் குரங்கினுடைய வயித்தை வந்து சின்ன குரங்கு பிடிச்சிருக்கும் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் அதுக்கு விளையாட்டே தெரியாம இருக்கும். பெரியவங்க வந்து அந்த செயின்ல வந்து கோர்த்து விட்டுருவாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் முன்னாடி இருக்கிறவங்களை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அங்க சிரிப்புலையும் ஓடுறதும் புடி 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 விட்டுறாத விட்டுறாத அப்படின்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு இவர்களெல்லாம் குதூகலமாகி விளையாடுவார்கள். இந்த ஆட்டம் வந்து ஆடும் ஓநாயும் ஆட்டம். இதுல என்ன பாட்டு படிக்கிறாங்க? ஓநாய் கேள்வி கேக்குது, ஆடு பதில் சொல்லுது. இப்ப உள்ள சுத்தி சுத்தி வரும்போது ஓநாய் கேக்குது, ஏன் ஆட்டை காணாமே? உரிமையோட கேக்குது, ஏன் ஆடு அப்படிங்குது. ஏன்னா நான் தான் பிடிச்சி அதை கொண்டு போவேன், எனக்கே உரியது, யாரும் அதை வந்து வழிமறிக்க கூடாது அப்படின்றதுல என்ன ஆட்டை காணோமே, அப்ப தேடி பிடிச்சுக்கோ அப்படிங்குது. ஓநாய் அடுப்பு மேல ஏறுவேன், மேல ஏறி நீ எங்க இருந்து பாப்பேன் அப்படின்னு, துடுப்பை கொண்டு சாத்துவேன், என் கையில எடுத்து அதை கட்டையை கொண்டு சாத்துவேன் அப்படின்னு நம்ம சொல்வது போன்று துடுப்பை கொண்டு சாத்துவேன். அப்புறம் நெல்லை கொறிப்பேன், நெல்லை கொறிப்பியா வா நான் உன் பல்ல உடைப்பேன் அப்படிங்குது. வடிதண்ணிய கொட்டுவேன், வடிதண்ணிய கொட்டுனா அது கீழே சிந்திரும், உணவுப் பொருள் சோறு ஆக்கும் போது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறத நான் கொட்டிடுவேன் அப்படின்னு. சில குழந்தைகள்லாம் அதனுடைய மதிப்பே தெரியாம சாப்பிடும்போது தூக்கி சிந்திரும், கோவப்பட்டுரும், சாதத்தை தண்ணி ஊத்திரும், உப்பை கொண்டு போட்டுரும், அறியாமல் செய்யக்கூடிய செயல். இப்ப அதே மாதிரி வடிதண்ணிய கொட்டிடுவேன் கீழே, அப்ப வலிச்சு வலிச்சு சாப்பிடு நீ அப்படின்ற அர்த்தத்துல வலிச்சு வலிச்சு நக்கிக்கோ. கோட்டை மேல ஏறுவேன், உன்னை பிடிக்கிறதுக்காக நீ எங்கே இருக்கின்றாய் என்று நான் தெரிந்து கொள்வதற்கு கோட்டை மீது ஏறுவேன், கொல்லி கொண்டு சாத்துவேன். இப்படி இந்த விளையாட்டும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கேள்வி கேட்க கேட்க தான் தப்பித்து தப்பித்து எங்கே இருக்கேன்னு தன்னை அடையாளம் காட்டாமல் மறைவாக இருந்து கொண்டு அது கேட்பதற்கு இந்த ஆடு பதிலளிப்பதாக இந்த விளையாட்டு அமைகிறது. அடுத்ததாக குச்சி குச்சி ராக்கம்மா விளையாட்டு. இது வந்து முழுக்க பெண்களுக்கே உரிய விளையாட்டு. எப்படி இந்த இங்கிட்டு ஒரு 4 பேரு இங்கிட்டு ஒரு 4 பேரு நின்று பூ பறிக்க வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம், எந்த பூவை பறிக்கிறோம், இப்படியே முன்னாடி முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அதே போல குச்சி குச்சி ரகமாலையும் இங்கிட்டு 2 பேரும் இங்கிட்டு 2 பேரும், அந்த 2 பேரும் இரண்டு இரண்டு பெண்களாக ரெண்டு ரெண்டு பக்கத்துல நிப்பாங்க. கையை தோளின் மேல் போட்டுக்கொண்டு நிற்பாங்க. ஒரு பக்கத்துல உள்ள அணியினர் கேள்வி கேட்பாங்க, அடுத்த பக்கத்துல இருக்கிறவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்படி அவங்க கேட்கறதும் பதில் சொல்றதும் என்ன? ஒரு குரூப் கேக்குது, குச்சி குச்சி ராக்கம்மா பெண்ணுண்டோ, உங்க பகுதியில எங்க பகுதியில பையன் இருக்கான் கல்யாணம் பண்றதுக்கு, பெண் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. கூட சாலி ராக்கம்மா பெண்ணுண்டோ, திறமையான பெண்களே, அனுபவசாலி பெண்களே, என் வீட்டு பையன் எப்படிப்பட்டன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு இருக்கா. இப்ப கூட சாலி ராக்கம்மா பெண்ணுண்டோ, சாதிசானம் எல்லாம் பெண்ணுண்டோ, பல்வேறுபட்ட மக்கள் இருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்திலே என் பையனுக்கு ஏத்த பொண்ணு இருக்கா, சம்பந்த வழி எல்லாம் பெண்ணுண்டோ, உங்களுக்கு உறவாக இருக்கக்கூடியவர்களிடத்துல எங்களுக்கு தேவையான, எங்க பையனுக்கு தேவையான பொண்ணு இருக்கான்னு பாருங்க. அப்ப அதுக்கு பதிலு யாருமே வந்து பையனுக்கு கேட்கறது ஈஸியா கேட்டுடலாம், பொண்ணா கொடுக்கறவங்க ரொம்ப யோசிச்சு பார்த்து கொடுப்பாங்க. அப்போ டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. அப்போ குச்சி குச்சி ராக்கமா பெண் இல்ல, கூட சாலி ராக்கமா பெண் இல்ல, சாதி சாணம் எல்லாம் பெண் இல்ல. நீ பெண்ணா கேக்குற, அதெல்லாம் எங்க சாதி சாணத்துல பெண் இல்ல, எங்க உறவுக்காரங்கிட்டையும் பெண் இல்ல, சம்பந்த வழி எல்லாம் பெண் இல்லை அப்படின்னு இது வந்து ஒரு முதல் ஸ்டான்ஸா கேள்வி, இரண்டாவது ஸ்டான்ஸா பதில். அடுத்து மூணாவதா பார்க்கும்போது அந்த பையன் வீட்டுக்காரங்க என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, எவ்வளவு செல்வம் இருக்கு, எவ்வளவு கட்டட வளம் இருக்கு, இதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லி பெண்ணுண்டோ அப்படின்னு இவ்வளவு இருக்கட்டும், இவ்வளவு இருந்தாலும் இங்க பெண் இல்லை, நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை என்ற அடிப்படையிலே இந்த விளையாட்டு வந்து குச்சி குச்சி ரக்கமா விளையாட்டில் இந்த கருத்துரைகள் வந்து குடும்ப ரீதியான விஷயங்கள் பேசுவதாக இது இடம்பெற்றிருக்கு. இந்த 4 விளையாட்டுகளும் நம்மளுடைய இரண்டாம் ஆண்டு தமிழ் இலக்கிய பாடப்பகுதியில இடம்பெற்றிருக்கு. ஒரு குறிப்பிட்ட பாடல் பகுதிகள் மட்டுக்கும் இங்க நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். மற்ற பகுதிகள் நம்மளுடைய நூல்ல இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக நாம் நூலிலே பார்த்து படித்துக் கொள்வோம். நன்றி.